ஒருத்தங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது, அஞ்சாம் இடத்துல சூரியன், சூப்பர். எப்போ அவர் வேலை பார்ப்பாரு அப்படிங்கிறத தெரியணும் அல்லவா? சிம்ம லக்னத்திற்கு உத்தர நட்சத்திரம் ஒரு வருஷம் மட்டும்தான் சூரியன் எங்க இருப்பாரு? அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த தொழில் சார்ந்த இது வேலை பார்க்கும்போது அவருக்கு சரியாக இருக்குமானா சரியா இருக்காது. ஏன்னா அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை எண்ணங்கள் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவகம். அந்த அஞ்சாம் பாவகத்துல அந்த ஒரு வருஷத்துல அவர் கோட்டை விட்டுருவாருன்னா கோட்டை விட்டுருவாரு. அதற்கு முன்னாடி அந்த சூரியன் வேலை பார்க்குமானா அவ்வளவாங்கிறது அதற்கு வேலைங்கிறது கிடையாது. என்னன்னா பூர்வீகம் நல்லா இருக்குது, குழந்தைகளுடைய தன்மை நல்லா இருக்கும், குழந்தைகள்னால பேரும் புகழும் இந்த ஜாதகருக்கு கிடைக்குமானா கிடைக்கும். குழந்தைகளுடைய நிலையினால பூர்வீகத்தோட பேர் இருக்குமானா இருக்கும். நான் அன்னைக்கு தான் என்ன பண்ணுவேன், குலதெய்வத்தை தேடி போவேன், எல்லாமே செய்வேன். என்னைக்கு சிம்ம லக்னமாக எனக்கு வரும்போது என்னுடைய லக் வயது நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு, அந்த பத்து வருஷ காலம் என்னுடைய ஓட்டம்ங்கிறது பூர்வீகம் சார்ந்த நிகழ்வு, மனம் சார்ந்த நிகழ்வு, ஆசைப்பட்டு செய்யறது எனக்காக கிடையாது. என்னுடைய பூர்வீகத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், பாரம்பரியத்தை காப்பாற்றணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி கொடுக்கணும். அப்போ திருமணம் சார்ந்தது, குழந்தைகள் சார்ந்தது. அன்னைக்கு சூரியன் பலமாக அவரை யோசனை பண்ணுவார். ஆனால் தொழிலில் மாத்திரம் அவர் கோட்டை விடுவார் அப்படிங்கிறத அங்கே தெரிஞ்சுக்கணும். சரி, அவருடைய லக்னம்ங்கிறது கன்னியா லக்னம். ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ள கன்னியா லக்னம். சூரியன் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. யார் அந்த கன்னியா லக்னத்துக்கு சூரியன்? விரையாதிபதி. அப்ப அவர் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அந்த நாற்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் போற வரைக்கும் இவர் எதாட்டி செகண்டரி பிஸ்னஸ், ஏன்னா ஒரு சர்க்கிள் முடிஞ்சு, அதாவது ஒரு பிஸ்னஸ் வேலை பார்க்குறாருன்னா அதோட தன்மை முடிஞ்சு சுயமாக எதாட்டி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறத என்ட்ரு ஆகும்போது அதுக்கு முன்னாடி நம்ம எதாட்டி பண்ணுவோம், சேர்ப்போம், இப்போமே ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும்போது அங்கே மாட்டிப்பாரான்னா மாட்டிப்பார்.